வீடியோ நிப்பாட்டுங்கள முதல்ல. மனுஷனா
கால் பண்ணி கதைச்சாலும் சார் நீங்க அதுக்கு தீர்வு சொல்லுவீங்களா? இருக்கிறத விட பிரசிடென்ட் ஏன் அன்னைக்கு வந்தவர் எங்களை ஏன் சந்திக்காம போனவர்?
இவ்வளவு போராட்டம் செஞ்சு இவ்வளவு அழுத்தம் கொடுத்துமே நீங்க இப்பதான் டேட்டாஸ் தான் கேக்குறீங்க.
ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்க, வேண்டாம்.
அதுக்கு வந்துட்டு ரோட்ல நிற்கிறது
ரோட்ல கதைக்கல, அதுங்களுக்கு டைம் எப்படி என்னால் முதலி தந்தீங்கன்னு சொன்னா.
ஓ
வாங்க. வேலை இல்லாத பட்டதாரிகள்,
இல்ல நம்ம வீடியோ எடுக்கிறீங்க,
வேலை இல்லாத பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம்.
வீடியோ நிப்பாட்டுங்கள முதல்ல. மனுஷனா வந்து முதல்ல கதைக்கும் பொழுது எங்களோட கதைங்க.
அண்ணா யாருண்ணா பொறுப்பான?
வணக்கம் சார். நாங்கள் தொழில் செய்த பட்டதாரிகள் சார்பாக கதைக்க வந்துருக்கோம் சார்.
அதுக்கு வந்துட்டு ரோட்ல நிற்கிறது.
ரோட்ல கதைக்கல, அதுங்களுக்கு டைம் எப்படி என்னால் முதலி தந்தீங்கன்னு சொன்னா.
ஓ தாராளம் தரலாம்.
ஓ, எப்போ தரலாம்னு சொல்.
இப்போ இவ்வளவு நேரம் நான் இதை இந்த கட்சியை தான் இருந்தேன்.
ஓ, எந்த டைம்
யாராவது வர வச்சு தானே.
கால் பண்ணி கதைச்சாலும் சார் நீங்க அதுக்கு தீர்வு சொல்லுவீங்களா?
அவர் தன்னை சந்திக்கிறதுக்கு.
தானே அந்த அங்க வந்து அன்னைக்கு வாங்க. இப்ப நீங்க
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்களே. ஏதாவது தீர்வு தாருக்கு தானே கதைக்க போறோம்.
ஓ,
சரியா? எங்கட அரசாங்கத்தில் ஒரு தீர்வு ஒன்று வழங்கியிருக்கோம் தானே உங்களுக்கெல்லாம்.
ரோட்ல வச்சு கதைக்க சரியில்லை நாங்கள்.
தீர்வுன்னு வழங்கப்பட்டிருக்க பட்டதாரிகளுக்கு தொழில் வழங்குறதுன்னு நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம். சரியா? தெரியும் தானே உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
போய்கொண்டு இருக்குதா நியூஸ்?
அப்ப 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 அதுக்கு பிறகு நாங்க அந்த நடைமுறையை வரணும் தானம்மா. முதல்ல நாங்க ஒன்று தெரியும், உங்க ஆட்சிக்கு வந்து நம்ம 3 மாசம் அதுவும் தெரியும் உங்களுக்கெல்லாம்.
இல்ல சார், இப்ப என்ன அதுதான் சார் அன்னைக்குன்னு சொன்னீங்க.
அது கொஞ்சம் இருங்களேன். அது இல்லாம உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். உங்களோட பிரச்சனை சம்பந்தமாக உங்களை விட கூடுதலா நாங்கள் கரிசனை செலுத்துவோம். அது எங்களுக்கு தெரியும். சரியா? அது நாங்கள் சும்மா உங்களோட இந்த நேரத்துல வந்து உங்களோட முகத்தை பார்த்து நான் சொல்றோம்னு இல்லை. சரியா? நாளைக்கு உங்களோட முகத்தை பார்க்கணும் நாங்கள்.
ஓ,
சரியா? அப்ப அதனால திரும்ப உங்களோட பிரச்சனை சம்பந்தமாக இந்த மாதிரி போராட்டங்கள் இருக்குன்னா, இந்த போராட்டங்கள்ல பட்டதாரிகள் கூடுதலா வேலை வாங்கி கொடுத்திருப்பது யாரால? கூடுதலா போராடி இருப்பது யாரால? கூடுதலா கண்ணீர் புகழ்பட்டிருப்பது யாரால?
அரசாங்கம்.
சரியா? இப்ப அதுகளுக்கு அந்த போராட்டத்தை தலைமை தாங்கினாக்கள் தான் நாங்கள். அதனாலம்மா நாங்க நிச்சயமாக பட்டதாரிகளுக்கு தொழில் வழங்குகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுக்கிற இந்த இதோட இங்க வரப்போகுது. அதனால நீங்க ஒரி பண்ண வேணாம். நீங்க வாங்கல, நான் பாப்பனவருக்கு பிறகு
ஓ ஓ, ஓகே, thank you.
போராட்டத்தில் ஈடுபடுறவைக்கு வந்து புலனாய்வு பிரிவினரால் வந்து அச்சுறுத்தல் விடுக்கப்படுறதா வந்து குற்றம் சாட்டி இருக்குது.
புலனாய்வு பிரிவுகளில் வந்து எந்த விதமான அச்சுறுத்தல் ஏற்படக்கூடாது அப்படின்னு புலனாய்வு பிரிவு வருமானு எங்களுக்கு சொல்லுங்க. அது அந்த காலம் முடிஞ்சு. சரியா? மாணவர்களுக்கு போராடுறதுக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமையை தடுக்கிறதுக்கு புலனாய்வு பிரிவோ சிஐடியோ முன்ன மாதிரி இராணுவமோ எந்த விதமான அச்சுறுத்தல் ஏற்படுத்துறது இல்லை. அப்படி ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அது உரிய ஆட்கள் வந்து எங்களுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுப்போம்.
இந்த தொடர் இந்த பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக போராட்டம் செய்து கொண்டிருக்கணும். அப்போ இது சம்பந்தமா ஜனாதிபதி கவனத்தை கொண்டு செல்லப்பட்டது.
இல்லை இல்லை, அது சரி, அது சரி, அது சார், அதான் அதுக்கு தான் சொல்றேன். தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கிறவர்கள் இந்த பிரச்சனை சம்பந்தமாக உண்மையிலேயே பிந்த உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பிந்த இந்த அரசாங்கத்து கூட யுத்தம் செய்கிறது நாங்கள் தானே. இது நாள் வரைக்கும் இந்த பட்டதாரிகளை வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி வந்திருக்கிறாங்களா? அதனால வேண்டி நான் சொல்றேன் என்னன்னு கேட்டால், இந்த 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 பிரச்சனைங்கிறது இருக்குங்கிறது உண்மை. இதை வேற வேற ஆட்களுக்கு சும்மா அந்த விளையாட்டு பொருட்களாக, விளையாட்டு பண்டங்களாக அங்கே எங்கேயும் போலே பாஸ் பண்ண வேணாம்னு சொல்லுங்க. அப்படி தேவையில்லை. நாங்கள் நிச்சயமாக இது சம்பந்தமாக கன்சிடர் பண்ணுவோம். நன்றி. வரோம்.
மாணவர்களை உருவாக்கினீங்களா?
ஓ வணக்கம். நீங்கள் இந்த கச்சேரிக்கு முன்னால் நின்று ஒரு கவனம் ஏற்ப செய்திருக்கிறீர்கள்.
இன்று இல்ல, நாங்க தொடர்ச்சியா
தொடர்ச்சியாக சேர்ந்து வாரீங்கள். நான் மீடியாவில் பார்த்து கொண்டு தான் வாரேன். எனவே இப்போ எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு பொது அரசாங்கம் சரிதானே. எனவே கடந்த காலத்தில் நடந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் பொறுப்பு கூற மாட்டோம். ஏன்னு சொன்னால் கடந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், கொரோனா வந்தது, மற்றது பொருளாதாரம் வந்தது. இந்த அரசாங்கம் வந்து ஒரு ஒரு வட்டத்துக்கு இருக்குதுன்னு சொன்னால் IMF வட்டத்துக்கு இருக்குது. எனவே நிதி சேகரிக்கிற சம்பந்தமாக கன பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் உங்கள்கிட்ட நாங்கள் இருக்கிற விடயம் என்னென்னா, உங்களோட முகத்தையெல்லாம் பார்க்குற பொழுது படித்து போட்டு நீங்கள் வேலை எதிர்பார்க்கிறது நியாயமானது, நாங்கள் பிழை கூட இல்லை. எனவே நீங்கள் என்ன செய்யணும்னா எங்களோட தொடர்பை பேணுங்கோ, தொடர்பை பேணி இந்த தகவலை எங்கள்கிட்ட தொடர்ந்து தந்துருங்கோ, அடிக்கடி எங்களோட ஃபோன் பண்ணி கதைச்சு கொண்டிருங்கோ. நாங்கள் ஒவ்வொரு முறையும் அமைச்சரை சந்திக்கின்ற பொழுது, பொது நிர்வாக உள்நாட்டில் அமைச்சரையோ அல்லது பிரதம மந்திரி சந்திக்கின்ற பொழுதோ இந்த விஷயத்தை நான் கட்டாயம் சொல்கிறோம். ஆலோசனை குழுக்களில் கூட நாங்கள் கலந்து கொள்கிறோம்.
சார், அன்னைக்கு பிரசிடென்ட் சார், நாங்கள் அமைச்சர் அமைச்சர்னு போய் கொண்டு இருக்கிறத விட பிரசிடென்ட் ஏன் அன்னைக்கு வந்தவர் எங்களை ஏன் சந்திக்காம போனவர்?
எங்களை கவனம் திசை திருப்பி போட்டு அவரை வேற பாதையால போக விட்டுட்டு நம்ம
மற்றது உங்களுக்கு தெரியும் தானே, நாங்கள் இவ்வளவு போராட்டம் செய்யறோம்ன்றது
இல்லை இல்லை என்னென்னா
அவர் போராட்டம் நாங்க செஞ்சதுக்கு
தெரியும் தானே, தெரியாதன்னு இல்லை தானே.
இல்லை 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 என்னங்க பாப்போம், உங்களுக்கு வேலை தரக்கூடாண்டவர் போக இல்லை, அவற்றை நிகழ்ச்சி நிரல்ல இது சம்மந்தப்படையில தெரியவும் மாட்டாது.
காரணம் வந்து அவர் வந்து எங்களை சந்திக்கணும்.
சரி, அதை நீங்கள் எடுக்காங்க இதுக்குள்ள. யாரு அவருக்கு அதுதான் நாங்கள் இருக்கிற பிரதிநிதி, அவற்றை சார்பாக நாங்கள் இருக்கிற பிரதிநிதியா, சரிதானே.
அது
எனவே
அவருக்கான பிரதிநிதி இல்ல, நீங்க எங்களுக்கான பிரதிநிதி.
ரெண்டு பேரை ரெண்டு பேரை வந்து
நீங்க எங்கட பிரச்சனையை போய் கதைக்கணும் சார்.
அதுதான் இப்போ நீங்கள் நாங்கள் உங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அவை, அதாவது இப்போ ஜனாதிபதி வேலை திட்டம் பண்ணுறது வேறு, அமைச்சர்கள் வேலை திட்டம் பண்ணுறது வேறு, சரிதானே. எனவே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கடைப்பிடிச்சு கொள்ளுங்கோ, சரியா?
சார் பொறுமையா இல்ல சார், பொறுமைன்றதுக்கு
ரெண்டு பேரை உள்ள மீட் பண்ண வர சொல்லி அன்றைக்கு ரெண்டு பேரை உள்ள மீட் பண்ண வர சொல்லி
எது
போனவன் ஆனா இடையில திருப்பி
போட்டு போக இடையில வந்து மகஜரை வாங்கிட்டு திருப்பி அனுப்பி விட்டுருக்காங்க சார்.
திருப்பி அனுப்பிட்டேன். ஆனா அந்த ரெண்டு பேரும் சந்திக்க விட்டிருந்தா எங்கண்ட பிரச்சனைனா நாங்க வெளியே
எங்கண்ட
இல்லை இல்லை ஜனாதிபதி பொறுத்தவரை பாதுகாப்பு பிரச்சனை, அவற்றை பாதுகாப்பு செயலங்கள் எல்லாம் இருக்குது.
சொல்லியிருப்போம். அப்படி சரி, எங்களை செக் பண்ணி விடலாம் தானே, நாங்கள் ஒன்றுமே கொண்டு போயிருக்க மாட்டோம்.
சரி சரி, அதை சரி இப்போ உங்களோட பிரச்சனையை
ஃபுல்லா செக் பண்ணி போட விட்டுருக்கலாம். எங்களை
சார் இப்போ இன்னும் நீங்கள் டேட்டாஸ் தாங்க தாங்கன்னு கேட்குறீங்க தானே. இப்போ நாங்கள் இந்த அரசாங்கம் வந்த பிறகு இதோட 7000 இந்த போராட்டம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறோம்.
தெரியும் தானே நாங்க.
7000 போராட்டம் செஞ்சு இவ்வளோ அழுத்தம் கொடுத்துமே நீங்கள் இப்போதான் டேட்டாஸ் தாங்கன்னு கேட்குறீங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. என்னங்க அப்போ என்னென்றால் அரசாங்கம் வந்து எத்தனை காடர் இருக்குன்றதை முதல் கிரியேட் பண்ணும். காடருக்கு மேலே கொடுக்க இயலாது. இப்போ உங்களுக்கு மேலே தரணுன்றக்காண்டி காடரை கூட்ட இயலாது, சரிதானே. எனவே என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன அமைச்சுக்களுக்கு எவ்வளோ காடர் இருக்குன்ற அரசாங்கம் கிரியேட் பண்ணும். அது தேவைக்கேற்ற மாதிரி தான் நான் கொடுக்கும். எனவே அந்த தேவையின்படி இப்போ முதல் கட்டமாக 7 லட்சம் பேருக்கு கால் பண்ணியிருக்குது. சரி, அதுக்கு நீங்கள் கட்டாயம் போடுங்க. சரி, அதே போன்று இல்லை
முன்னுரிமை கொடுக்க
வந்துட்டேன் சார்.
ஓ
இல்லை, அது போன்று ஏனைய ஏனைய துறைகள்லையும் வேலை வாய்ப்பு வெற்றங்கள் வரும். அது சம்பந்தமா நாங்கள்
சார், எங்கண்ட ஒரு கேள்வி உண்டு, என்னுடைய ஒரு கேள்வி உண்டு.
7000 பேர் என்னத்துக்கான
ம்
இது முதற்கட்டமாக இந்த 7500 கோல் பண்ணி இருக்கிறீங்க.
ம்
அது வந்து சக்சஸாக போனாலும் நாங்கள் வந்து மிச்சம் 27,000 நீங்கள் கோல் பண்ணுவீங்களான்னு எங்களுக்கு தெரியாது.
ம்
ஆனால் நம்பிக்கை இல்லை சார்.
நம்பிக்கை இல்லை எங்களுக்கு.
எங்களுக்கு ஒரு தேர்தல் கால வாக்குறுதியாக தான் எங்கள்ட மனதில் படுது. அதால் அதை சரியான எங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை விதைக்க வேணுமென்றதை நான் சார் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை. எங்களுக்கு ஒர்க் போஸ்ட் தேவை. எங்களுக்கு வினைத்தமாக செய்யக்கூடிய வேலை வேணும். அதுக்கு யார் தேவை? பட்டதாரிகளும் வேணும். எனவே பட்டதாரி எடுக்காம நாங்கள் வேறு யார் இருக்கிறது? எனவே உங்களை எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அளவு தான் பிரச்சனை எங்களுக்கு. எத்தனை பேர் எடுக்கிறது, அவருக்கு சம்பளத்தை கொடுக்கிறது.
சரி, அப்ப நீங்க அளவு தேவையில்லை சார்.
இனி அடுத்த பேட்ச் வர போதும்.
அப்ப யூனிவர்சிட்டில அளவு பிள்ளைகளை குறையுங்க, ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்டா இல்லாம பண்ணுங்க.
ஓ
நீங்க இப்ப தமிழ் யாழ்ப்பாணத்துல இருந்து பட்டதாரி மாணவிகள் கதைச்சல் மாணவிகள் என்ன நீங்க குறிப்பிடுங்க. ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட க்ளோஸ் பண்ணுங்க, வேண்டாம்.
சரி, இது சம்பந்தமா நான் விரிவாக கதைப்போம். சரிதானே? நீங்கள் விரக்தியில் இருக்கிறீர்கள், சரியா?
இது
அப்படி இல்லை சார்.
ம்
விரக்தியையும் தாண்டி இது என்னன்னு பேர் சொல்லல, அது விரக்தியோ இதோ இல்ல.
ஆளுநர்கிட்ட இருந்து வந்து இல்ல, ஆளுநர்கிட்ட வந்து இந்த பதில் வந்து கலைப்பிடம் படிச்சவைக்கு வேலை இல்லைன்னு தானே.
அன்னைக்கு சார் எங்களை மீட் பண்ண கூட ஆளுநர் வாராரு.
அப்ப நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் எங்கட பிள்ளைகளை கலைப்பிடம் படிப்பிக்கவே இல்லாது. எங்களால பொருளாதார வசதி இல்லை.
ஒரு பட்டதாரிகளை வந்து மீட் பண்ண வெளியில வாராரு. நாங்கள் கேட்டை மறிச்சு நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். அதுல எங்களை உண்மையில நான் சொல்லணும், அந்த வடக்கு மாகாண பட்டதாரிகள் மற்றவை எனக்கு தெரியாது. வடக்கு மாகாண பட்டதாரிகளை வந்து
என்னங்க அப்போ இப்போ இது இந்த வேலை வாய்ப்பு மற்றது வேலை வாய்ப்பு கொடுக்குற எல்லாமே இன்றைக்கு புதுசாக வந்தது இல்லை. இது நான் கனகாலமாக இந்த இதில் கொட்டில் போட்டு இருந்தாக்களுக்கு நான் சோடா பிஸ்கட் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன் எந்த காலத்தில்.
அந்த நிலைமை
இதுக்கு தானே சார் வேலை
சரியா?
வரக்கூடாது சார்.
கொடுத்துட்டு
அதை தான் கேட்கிறேன்.
ஓ, எனக்கு விளங்குது. இது தொடர்ச்சியான போராட்டம் தான், தொடர்ச்சியான போராட்டம் தான், இல்லைன்னு இல்லை.
இனிமேல் வரக்கூடாது அப்படியான நிலைமை. என்ன சொல்லுங்க? ஓயலையலோடைய பிள்ளைகள் வேலை போயிட்டால் ஓ
அதுக்கு நான் படிப்படியாக நாங்கள் தீர்வு காணோம் இதுக்கு என்றதை நான் ஒரு பொறுப்பு வாய்ந்த சொல்றேன்.
இதெல்லாம் நான் சொல்றேன், கவர்மெண்ட் சிஸ்டத்தையே நீங்க ஃபுல்லா மாத்தோணும்.
சரியா? மாற்றுவோம், நீங்க ஹெல்ப் பண்ணணும்.
இதைத்தானே சார்
நாங்க ஹெல்ப் பண்றோம் எங்களுக்கு வேலை தரணுமே சார்.
நாங்க அதைத்தான் சொல்றோம். இப்ப இவ்வளவு காலமும்
வெளியில
இளைஞர்கள் கையில சமுதாயம் என்று சொன்னா நீங்கள் எங்களை படிச்ச இளைஞர்கள் கையில கொடுத்தது உங்களோட சிஸ்டம் மாறுபடும்.
ம் சரி சரி, எல்லாம் விளங்குது. ஓ, நீ எல்லாம் விளங்குது, எங்களுக்கு சலம் விளங்குது.
உண்மை அதுதான் சார். எங்களுக்கு சரியான என்ன சொல்லுங்க,
வயசு போகுது, நீங்கள் இப்படி காலம் தாக்கத்தால் வயசு எல்லாம் போய்க்கொண்டு.
நீங்கள் எங்களோட தொடர்பு ஒரு ஆள் உங்களோட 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 ஒரு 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 பொறுப்பான ஆள் வந்து தொடர்ச்சியாக தொடர்பு கொண்டுருங்கோ, தரவுகளை எங்களுக்கு வழங்கி கொண்டுருங்கோ. சரியா? நாங்கள் உங்களுக்காக வாங்க வாங்க.
சார் எனக்கு உங்களோட வீடும் தெரியும் சார். நான் வீட்டையும் வருவேன், மயூரி காட்டையும் வருவேன்
சார், இதுல நாங்கள் வந்து எங்களுக்காக மட்டும் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கல. எங்களுக்கு பின்னுக்கு எத்தனையோ இது
இல்லை, நான் ஒரு கல்வி சமூகத்தை சேர்ந்த முடியாது தம்பி, சரியா? எனக்கு இதுல நிறைய விருப்பமும் நிறைய ஆர்வமும் இருக்குது. கல்விக் கொள்கையை மாற்றணும் என்று தீர்மானித்து கருத்து வெளியிடுறாலும் நான்
அதுதான் உண்மை சார்.
சார்.
தான்.
அதான்
சரியா?
கல்வியின் பின்னணியில வந்தால்
எனவே இந்த
அதை செய்யுங்க முதல்ல.
தானே சார் நீங்க.
வேலைவாய்ப்பு சம்பந்தமாக கல்வி சம்பந்தமாக நாங்கள் எதிர்காலத்தில் நல்ல முடிவுகள் எடுப்போம். சரிதானே? அதே போன்று உங்களோட கோரிக்கையிலும் எங்களுக்கு எனக்கு பெரிய தலைக்கில் குறைஞ்சு கொண்டே இருக்கிறேன் என்றால் நீங்கள் இதை நிற்க நாங்கள் பார்த்து கொண்டு போக சரியான பிரச்சனையாக இருக்குது. எனவே நீங்கள் உங்கள் தொடர்பான பிரச்சனை நாங்கள் என் சக்திக்கு மீறி நான்
சார், அவையில் எப்படி உங்களோட தொடர்புகளை ஏற்படுத்தி?
ஒவ்வொரு நாளும் இது சம்மந்தமாக சிந்திச்சு கொண்டே இருக்கிறோம். எப்படி உங்களுக்கு கதைக்கலாம், ஏமாத்துறதுக்கு இல்லை, நாங்கள் அந்த சங்க ஏமாத்துறதுக்காண்டி இல்லை. எங்களுக்கு எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும், எத்தனை கார்டர் இருக்குன்றது நாங்கள் இனங்கண்டு இந்த பட்ஜெட்டோட எங்களுக்கு தெரிய வரும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி
இப்போ வடமாகாணத்தில் இருக்கிற பட்டதாரிகள டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு நடைமுறையை, ஒரு திட்டத்தை சார் நீங்கள் கொண்டு வரவும்.
கொண்டு வரலாம். என்னோட கதை எங்கோ கதைச்சு நாங்கள் ஒரு என்னோட ஃபோனில் கூட கதைக்கலாம். நீங்கள் கதைச்சு போட்டு எனக்கு வாட்ஸ்அப்லேயோ அல்லது இமெயில் அனுப்பினா கூட நாங்கள் அவ்வளோத்தையும் பாறை கொடுப்பது நாங்கள் அதை அந்தந்த உரிய அமைச்சரோட கதைச்சு அல்லது அமைச்சர் ஆலோசனை சபைகளில் கதைச்சு இதுக்கான வாய்ப்புகளை நான் தேடலாம்.